வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னாங்க, ஆல்ரெடி போட்ட பதிவு தான் நண்பர்களே. நான்கு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. இப்போ தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே பதினோரு லிட்டர் கறந்துருக்குங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பதினோரு லிட்டருக்கு உண்டான மடி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. அதுக்கு தாங்க இந்த வீடியோ போடுறேன். இன்னும் கன்றுன்ற பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. பத்து டு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. மடி லூஸை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இது பதினோரு லிட்டர் நம்ம சாலிடாக கேரண்டி கொடுத்துடலாங்க. பதினோரு லிட்டர் நூறு மில்லி குறைஞ்சா கூட நம்ம மாடை ரிட்டன் எடுத்துக்கலாங்க நண்பர்களே. அதுக்கு நம்ம வந்து உத்தரவாதம் கொடுத்துடலாங்க. அந்த மடியோட லூசிங் காமிச்சிருப்போம் நண்பர்களே, அதை பாருங்கள். நம்ம இதில் வந்து சாலிடாக கேரண்டி கொடுத்துடலாங்க. பதினோரு லிட்டரு தலையீத்துலேயே கறந்துருக்குங்க. நம்ம லோக்கலில் எடுத்துக்கிடாதீங்க. இது இரண்டாம் ஈத்து தாங்க. இந்த ஈத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கண்டிப்பாக பால் எடுக்குங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னாங்க அடைச்ச மடியே நல்லா தரமான மடி செட்டில் தாங்க இருக்குது. ஒன்றும் கழிப்புலாம் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க. ரொம்ப பெரிய மடி இருக்கிற மாடெலாம் வந்து கறக்கக்கூடிய மாடு இல்லைங்க. அது நுரமடியாக தாங்க இருக்கும். அது மாதிரி பால் மடியும் இருக்குது, நுரமடியும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால் மடி தான் நண்பர்களே. அதுக்கு வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுத்துடலாங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டிங்க. தீனி தண்ணிக்கு கேரண்டி கொடுத்துடலாங்க, முட்டினா வச்ச கேரண்டி கொடுத்துடலாங்க, நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாங்க, பாலுக்கும் கேரண்டி கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி எதுவும் தப்பு இருக்காது நண்பர்களே. ஒரு நண்பர் சொல்லியிருந்தாருங்க, இது மடியே இல்லை ப்ரோ, நீங்களும் மற்றவங்க மாதிரி சொல்கிறீங்களே, இது பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. அவருக்கோசரம் தாங்க இந்த வீடியோ போடுறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பதினோரு லிட்டர் நம்ம நூறு மில்லி குறைஞ்சாலும் மாட்டு ரிட்டன் எடுத்துக்கலாங்க. மா அந்த மடி செட்டு பாருங்கள், இழுத்து காமிச்சிருக்கோம் பாருங்கள் நண்பர்களே. அருமையான மடியில் தாங்க இருக்குது. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிற மாடு தாங்க. சின்ன மாடு தான் நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே நாற்பத்தி ஏழாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்க. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இது வரைக்கும் முன்னாடி போட்ட பதிவெல்லாம் சேல் ஆகிடுச்சு நண்பர்களே. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாடு சினை மாடு இருக்குங்க. இந்த மாடு low budget இல் இந்த மாடு மட்டும் தான் நண்பர்களே இருக்குது. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.